பல வீரர்கள் உயிர் தியாகம் செய்தனர். நான் இந்தியாவின் அடையாளம். நான் எப்பொழுதும் தேசிய கொடியை கையில் பிடித்திருப்பேன். பாரத தேசம் நமது தேசம். வெள்ளையரை விரட்டி என் கையில் விலங்கை உடைத்திருந்த நான் தான் சுதந்திர தினம். நான் சுதந்திர காற்றை சுவாசிக்க பல வீரர்கள் உயிர் தியாகம் செய்தனர். மூர்த்தி உன்னை தொற்று பார்க்க வேண்டுமே வண்ணத்து பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பறக்கும் பூவை போல இருக்கும் வண்ணத்து பூச்சி, சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, என்னை திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி.
நீங்கள் போட்ட வேடத்தின் பெயர் வண்ணத்து பூச்சியா? உங்க பேர் சொல்லுங்க.
நிவேதிகா.
ஜிவேதிகா. அப்படி அழைச்சு விட்டாங்க நேராஜு. இது அவனுக்கு விளங்கல, எங்களுக்கு விளங்கவில்லை. ஆ, சரி, குடுகுடுப்புக்காரன், அதாவது மாறுவேட போட்டியில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட போட்டியாளர்கள் குடுகுடுப்புக்காரன் பேர் சொல்லுங்க. ஆ, இவர் ஒரு கிருஷ்ணர், பேச மாட்டாரா? ஆ, வாங்க, ஒரு நிமிடம் கோச்சிட்டு போறாரு. கிருஷ்ணரோட பேர் சொல்லுங்க.
நான் தான் மரம் பேசுகின்றேன். நான் அனை- நான் கிளி வளர்த்தேன், பறந்து விட்டது. நான் அணில் வளர்த்தேன், ஓடிவிட்டது. நான் மரம் வளர்த்தேன், ரெண்டும் திரும்பி வந்து விட்டது என்று என்னை பார்த்து அப்துல் கலாம் ஐயா கூறிவிட்டார். நான் அனைவருக்கும் ஒரு வாரம். எ- நான் அனைவருக்கும் நிழல் மலைகளை தருகின்றேன். நான் அனைவருக்கும் காய் கனி தருகின்றேன். நான் அனைவருக்கும் நல்ல ஆக்சிஜனை தருகிறேன். நன்றி.
மாறுவேடம் மரம். உங்க பேர் சொல்லுங்க.
நிகா. நிகா.
பிரணிகா.
I am police. I am உடைய காவல் காப்பேன். I am I am police officer.
நன்றி, வணக்கம். போலீஸ் மேடம், உங்க பேர் சொல்லுங்க.
Sri Shanistraj.
Sri
Shanistraj.
Jaineeswar.
My name is Prithvi. I am a farmer.
My life is very simple. I got to field early in the morning. வணக்கம், என் பெயர் பிரீத்திகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி பேச வந்துள்ளேன். நான் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். ம், ம். நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ? கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம், அதை கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவினம். பேட்டி கொடுப்பது நாங்கள் இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்க முடியாது. இரு மாப்பும் இன்னும் ஒளியவில்லை. என்னிடமெல்லாம் உடன் பிறந்தவை ஒழியாது. கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விழுகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோட வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் வைத்தாயா? நீர் பாய்ச்சாயா? நெடுவயல் நிறை கண்டாயா? நாற்று நட்டாயா? நீர் பாய்ச்சாய், நெடுவயல் நிறை கண்டாயா? கழனி பால் உழவருக்கு கஞ்சி கழனி சுமந்தாயா? அஞ்சுக்குள் அங்கு குல அங்கு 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 கொஞ்சம் விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மாமன் மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? மேற்கவிக்கும் மேல்நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியன் உடலையும் போரெடுத்த தடிகளையும் நெற்கதிராக கூர்த்தி விடுவோம். ஜாக்கிரதை. நன்றி.
உங்கள் வேடத்தின் பெயர் கட்டபொம்மனா? கட்டபொம்மன் வேடம். உங்க பேர் சொல்லுங்க.
பிரீத்திகா.
பிரித்திகா. ஆ, நன்றி. அடுத்து உங்க பேர் சொல்லுங்க.
Sahara.
Sahara.
My name is Sahara. நான் குள்ளமா வார்த்தை நல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து மெல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து.
நன்றி. உங்க வேடத்தின் பெயர் சொல்லுங்க.
சஹாரா.
சகாரா. ரைட். அந்த வேடத்தின் பெயரே சகாரா. அடுத்து யாரு? இங்க வாங்க. ஆ. எல்லாத்தையும் கழட்டி போட்டு தர்றாரு இவரு. யாரு? கிருஷ்ணரா? ஆ, கிருஷ்ணர். குழந்தை கிருஷ்ணர். பேர் என்ன?
அச்சமில்லை அச்சமில்லை சிறுபிள்ளையாய் சிமிர பந்திட விழுகின்ற போதிலே உச்சி மீது வாடி இருந்து வீழுகிற போலும் அச்சம் என்பது இல்லை. அச்சம். வணக்கம் தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். மூன்றெழுத்தில் ஒரு சிறப்பொன்று, முத்தமிழும் பலம் உண்டு. மூவேந்தர் முக்கடி என மூவரர் சார்ந்தவர் தமிழர். அவர் வாழ்ந்த தமிழ். வாழ்வுக்கு மூன்று எழுத்து, வாழ்வுக்கு அடிப்படையான் அன்புக்கு மூன்று எழுத்து, அன்புக்கு துணை நிற்கும் அறிவுக்கு மூன்று எழுத்து, அறிவார்ந்தோரிலும் காதலுக்கு மூன்று எழுத்து, காதல போற்றும் படும் வீரமோ மூன்று எழுத்து, வீரம் விளையில களம் மூன்று எழுத்து, கம் சென்று என்ற வெற்றி மூன்று எழுத்து. அறிவே எனச் சொன்னேன். நன்றி, வணக்கம்.
தங்களுடைய வேடத்தின் பெயர் சொல்லுங்க.
Rithvik Abhimanyu.
What is your name? சரி, What is your father name? இப்ப இங்கதான் இருக்கிறான் பக்கத்துல. What is your mother name? சவுண்ட சொல்லுங்க, யாருக்குமே கேட்கலையா? சொல்லுங்க. ரைட்டு. ஆ, பேர் பேர் சொல்லுங்க. பை. ஹலோ,
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கிருஷ்ணன். யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்ததற்கான தண்டனை கிடைத்தே தீரும். பார்த்தா, எப்போதெல்லாம் தர்மம் அழிந்ததோ அப்போதெல்லாம் நான் என்னை பிறப்பெற்றுக் கொள்வேன். நல்லோரை காக்கவும் தீயோரை அழிக்கவும் அறத்தை நிலை நிறுத்தவும் நான் யுகந்தோறும் பிறப்பேன். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்யானம தர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய.
நன்றி. நேரம் ஆயிடுச்சு. உங்க பேர் சொல்லுங்க.
ஜெய் ஸ்ரீ
ஜெயஸ்ரீ. என்ன வேடம் போட்டீங்க?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணர். ஆ, வாங்க, நன்றி. அடுத்து நேரம் குறையா இருக்கனால உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இவர் யாரு? கிருஷ்ணர் தான் ராதை. சாரி, கிருஷ்ணர் வந்துருக்கா, ராதை வந்திருக்காப்ல. ஆ. என்ன வாங்க, ராதையுடைய பெயர் சொல்லுங்க. கிருஷ்ணர்.
ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவே இல்லை. கருணை கடலே கந்தா போற்றி. சரவண பொய்கையில் மிதந்ததால் சரவண பவன் என்ற பெயரும், கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்ததால் கார்த்திகேயன்.
அனைவருக்கும் வணக்கம். பறவைகளின் ராஜா என்றும் வானின் அரசன் என்றும் என்னை அழைப்பார்கள். நான் தான் கழுகு. என்னால் என்னுடைய இரையை எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் துல்லியமாக குறிவைத்து துல்லியமாக அடைய முடியும். அதே போல் உங்கள் இலக்கை குறிவைப்பது என்னை போல் இருக்க வேண்டும். இடி மின்னல் மழை வந்தால் மற்ற பறவைகள் போல் அஞ்சி கூட்டில் அடையாமல் மழை மேகத்துக்கு மேல் பறந்து என்னால் அவற்றை தவிர்க்க முடியும். அதே போல் உங்கள் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நீங்கள் மேலும் மேலும் உயர வேண்டும்.
என்னை அருவருப்பாக பார்ப்பாங்க. என் பக்கத்தில் வரவே பயப்படுவாங்க. எல்லா அவமானத்தையும் நான் பொறுத்துக்கிட்டேன். மூணு முதல் ஏழு வாரங்களில் மெது மெதுவாய் என் உருவம் மாறியது. எனக்கு ஒரு நல்ல அழகிய வடிவம் கிடைத்தது. என்னுடைய அழகிய வடிவத்தை நீங்களும் பார்க்குறீங்களா? இதுதான் என்னுடைய அழகிய வடிவம். இப்ப நான் யாரும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? நான் தான் வண்ணத்து பூச்சி. நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்கிற, உங்களை சுற்றி அழகா பறக்கிற வண்ணத்து பூச்சி நான் தான். சின்ன சின்ன குழந்தைகளை சிரிக்கும் சிங்கார சிலங்களே.
சரி, ஓகே, நன்றி நன்றி. நீங்க பேரு? இவர் வந்து தேனி வேடம் போட்டிருக்காரு.
என் பெயர் ராஜபூர்விச்சா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு பள்ளி மாணவி. திருக்குறள் பேச வந்துள்ளேன். செய் நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. பயன் தூக்கா செய்த உதவி நயன் தூக்கில் நன்மை கடலிற் பெரிதே. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தறிவார். உதவி அறத்தென்று உதவி உதவி செய்யப்பட்ட சார்பின் மடைத்து மறவர்க்கு மாசற்றா கேண்மை துறவர்க்க.
அன்னிதா முல்லக்கை செல்லக்கட்டி இங்க போச்சு, கத்திரிக்காய் குடையில துள்ள போச்சு, கத்திரிக்காய் எத்தனை அழுதுச்சு, அம்மா மனசு வீசிருச்சு.
என்ன வேடம்? உருளைக்கிழங்கு. ரைட்டு, நன்றி, வணக்கம். போங்க.
வணக்கம். ஜெய் ஜெயலலிதா என்கிற நான் என் கடமைகளை உண்மையாகவும் நேர்மையாகவும் செய்வேன். மக்களால் நான், மக்களுக்காக நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான். நான் சொன்னதை செய்தேன், சொல்லாத பலவற்றையும் செய்திருக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னோட தவ வாழ்வு. தமிழ்நாடு ஏழைகள் வாழ உயர்ந்திட வேண்டும். தமிழக மக்கள் வளர்ச்சி வேண்டும். தமிழ்நாடு அமைதி பூங்காவா மாற வேண்டும். தமிழக மக்கள் வளர்ச்சி வேண்டும். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம்.
போறது பிளாஸ்டிக். இந்த பிளா இந்த உலகத்துல எல்லாத்தையும் அழிக்க முடியும், ஆனா ஒரு பொருளை மட்டும் அழிக்க முடியாது. அது யாருக்காச்சும் தெரியுமா? இப்ப நீங்க சொல்லுங்க. அதுதான் பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக்கை நம்ம உடம்புல இந்த எரிக்கிற முதல் கூட புகை நம்மளோட லங்ஸை பாதிக்குது. இந்த லங்ஸை பாதிக்குது. இப்ப நம்ம கடையில எங்க போனாலும் பிளாஸ்டிக் தான் கொடுக்குறாங்க.
Mamati, and I am going to tell about different types of pollutions. There are four types of pollutions: air pollution, land pollution, water pollution, and noise pollution. Now I am going to tell about air pollution. Air pollution. Air pollution means the pollution causes in the air is called as air pollution. Example is smoke coming from the vehicles and industries. Land pollution. Land pollution means the pollution coming from the land is called as land pollution. Example is always putting plastics in the floor, streets and roadsides is called as land pollution. Water pollution. Water pollution means pollution occurs in water. It's called as water pollution. Now, examples are putting plastic in the water and waste materials from the industries. Noise pollution. Noise pollution means the pollution coming from the noise is called as noise pollution. Example is loud, loud mics, loudspeakers, and
वार्तः का मंत्रः बोलने वाला हूँ। पहला मंत्र, ओम विश्वानि देव सविता दुरितानि परासुव यत् भद्रं तन्न आसुव।
ॐ हिरण्यगर्भः समवर्तदाग्रे ऊर्जस्य जातः अतिदेक आसीत् तदाधार पृथिवी नामुदेम कस्मै देवाय हविषा विधेम। ॐ यः प्राणतो निमिषतो महित्वैक इत्राजा जगतो बभूव य ईशे अस्य द्विपदश्चतुष्पथः कस्मै தேவாய ஹவிஷா விதேம. ॐ य आत्मदा बलदा यस्य विश्व उपासते प्रशिषं यस्य देवाः यस्य छायामृतं यस्य मृत्युः कस्मै।
நந்த கிஷோர். அதாவது ஐயர் வந்து நந்த கிஷோர். ரைட், அடுத்து
அனைவருக்கும் வணக்கம். காவலரே காவலரே, கவிவு நீரும் கையில் தனி சிலம்பும் ஆவி துடிப்போன வடிவம் கொண்டு ஒருத்தி சந்திக்க வந்திருக்கிறார் என்று மன்னரிடம் சென்று சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள். புறாவுக்கு உடல் தந்து புகழ்பெற்ற மன்னவரின் வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழரின் நெடுங்கதையை, நீதியின் இலக்கணமாய் பெற்ற பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனின் பூம்புகாரே எனது ஊர். பெருகணியர் மாசாத்துவனின் மருமகள். என் பெயர் கண்ணகி. முற்று விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்மரசு கொட்டி முத்தங்கம் வளர்த்து முக்கொடியின் எழிலே தமிழை மூலியாக முடிவெடுத்த மன்னவனே, எந்தன் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்பதை முதலாக அறிந்து கொள்க. கண்ணகி, கையில் தன் சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி, நீதி வலுவாய் நெடுஞ்செழியன் பாண்டியனை புரிந்திரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்னது? சரி, ரைம் சொல்லுங்க. தெரியல. சரி, ஓகே, பேர் சொல்லுங்க.
அகாமா.
என்ன வேடம் போட்டீங்க? என்ன வேடங்கிறது அவங்க அம்மா. உங்களுக்கு ஒரு நிமிடம் மட்டுமே வழங்கப்படும். அதற்குள் நீங்கள் மேடை ஏறவில்லை என்றால் நடன போட்டி தொடங்கும் என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே நடன போட்டி தொடங்கிருச்சுன்னா இடையில யாரும் மாறுவேடம் போட முடியாது என்பதை மீண்டும் மீண்டும் விளையாட்டு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கனிஷ்கா பாலா. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆர் கனிஷ்கா பாலா. நான் நாலாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் கர்ம வீரர் காமராஜரை பற்றி சில வரிகள் உங்களோடு பேச விரும்புகிறேன். கு காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாய் பிறந்தார். தனது ஆறு வயதில் தந்தை இழந்த காரணத்தினால் அவரால் பள்ளி படிப்பு தொடர முடியவில்லை.
நாட்டையும் நாட்டு மக்களையும் அதிகம் நேசித்தவர் நம் காமராஜர். கற்கிறன்று கற்கிறன்று பிச்சை போயினும் கற்கிறன்று என்று கூறியவர் அவர். பிச்சை எடுத்தால் நான் உங்களை பயில வைப்பேன் என்று கூறியவர் நம் பெருந்தலைவர் காமராஜர். நாட்டு நலனுக்காக அதிக
நீங்கள் தாமதம் செய்தால் உங்கள் உங்களை தகுதி இழப்பு செய்வோம் என்பதை விளையாட்டு சார்பாக மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், நான் தான் நிதர்சனா. நான் ராதை வேஷம் போடுகிறேன். நான் ஒரு பாட்டை பாடுகிறேன் பாடப் போகிறேன். அழகே அழகே எதுவும் அழகே அன்பின் விழி.
ஒத்த தலைனா அஜித்து, நாலு தலைனா பிரம்மா. இந்த பிரம்மா இங்க ஏன் வந்திருக்கேன்னா, இந்த உலகத்துல மனிதர்களோட சராசரி ஆயுள் காலம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. இதுக்கெல்லாம் கணக்கு முடிக்கிற சிவபெருமானை தான் கேட்கணும். அதனால நான் இப்ப தவம் பண்ணி சிவபெருமானை இங்க அழைக்க போறேன். ஓம் சிவாய நம. வணங்குகிறேன் ஈசனே. ஈசனுக்கே மைக் இல்லையாப்பா? வர வர உங்களுக்கு பயம் விட்டு போச்சு. ஈசனுக்கு மைக் கொடுத்து முனியசாமி எல்லாம் ஒரே கடவுளா லிங்க் ஆகுது. ஈசனே, நான் படைக்கின்ற அனைத்து உயிர்களுமே இந்த பூலோகத்திலே தங்களுடைய ஆயுள் காலத்தை முழுமையாக நிறைவு செய்து அனைத்து ஜீவன்களும் உங்களை வந்து சேர்கின்றன. ஆனால் இந்த மனித ராசிகள் மட்டுமே தங்களுடைய ஆயுள் காலத்தை முழுவதுமாக பூர்த்தி செய்யாமல் தங்களுடைய சராசரி ஆயுள் காலம் நூறாக இருந்தது. முப்பத்தி ஒன்பது வயதாக இறங்கி நிற்கிறது. ஏன் இந்த பாரபட்சம் மனிதர்கள் மீது மட்டும்? மற்ற உயிர்களிடம் காட்டும் கருணையை ஏன் இந்த மனிதர்கள் மீது மட்டும் தாங்கள் காட்டக்கூடாதா?
பிரம்மதேவா, பிரம்மலோகத்தில் படைக்கும் செயலை விட்டுவிட்டு இந்த மண்ணுலகத்தில் பல யுகங்களுக்கு பிறகு என்னை அழைத்திருக்கின்றாய், அதுவும் மண்ணுலகம் வந்து. நீ படைக்கும் தொழிலை சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய தவறு கிடையாது.
வாங்கம்மா, யாரும் வர மாட்டேங்கிறீங்க? வாங்கம்மா, வாங்க தாத்தா, வாங்க பாட்டி, வாங்க வாங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன குறை இருக்கு?
எனக்கு ஒரு குறையும் இல்லை.
நெக்ஸ்ட்.
ஆ, மைக் இருங்க.
என்னாச்சு தாத்தா?
அம்மா, பத்து நாளா ஒரே வயிற்று வலியா இருக்கு. எனக்கு தாங்க முடியலம்மா. கொஞ்சம் எனக்கு சரியா உடனே சரி பண்ணுங்கம்மா.
சரி தாத்தா, மூச்சு இழுத்து விடுங்க தாத்தா. ஒன்னும் இழுத்து விடுங்க தாத்தா. தாத்தா இழுத்து விடுங்க. தாத்தா என்னாச்சு?
மூச்சு விடுறேம்மா.
இருங்க, ஒன்னும் கேட்கவே இல்ல. என்ன தாத்தா பண்றீங்க?
இங்கெல்லாம் வலிக்குதும்மா வயிறு.
நீங்க முதல்ல மூச்சு இழுத்து விடுங்க, அப்பதானே பார்க்க முடியும். தாத்தா பொய் சொல்லாதீங்க, இழுத்து விடுங்க.
அம்மா, இதுக்கு மேல விட்டா போயிடுவேணுமா நான்?
அப்புறம் எனக்கு எப்படி கேட்காம இருக்கும்? தாத்தா
சொல்லுங்கம்மா.
எனக்கு கேட்கவே இல்ல. சரி தாத்தா, சாரி. இழுத்து விடுங்க. திரும்புங்க. ம், இழுத்து விடுங்க. சரி திரும்புங்க. திரும்புங்க தாத்தா.
ஹலோ, என்னம்மா? மீன் குழம்பு வைங்க. ஆ, காதை காமிங்க. அந்த சைடு திரும்புங்க. என்ன தாத்தா காதே தெரியல?
அம்மா, முடி வளர்ந்து காதெல்லாம் மறைஞ்சிருச்சுமா.
முதல்ல எல்லாத்தையும் கட் பண்ணுங்க.
ஆ, சரிம்மா, காசு இல்லாம கட் பண்ண முடியலம்மா என்னால.
சரி, நான் அப்புறமா தரேன். அந்த சைடு திரும்புங்க. சரி, திரும்புங்க. கண்ணு காமிங்க. ஆ, அந்த சைடு. நான் காமிங்க. போதும்.
ஆ,
உங்களுக்கு வந்திருக்கிறது ஒரு பெரிய நோய், அனீமியான்ட்டு.
என்ன நோய்மா?
அது உங்க உடம்பு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ஆ,
நான் கொடுக்குற மாத்திரை போடுங்க, கொஞ்ச நாள்ல சரியாயிரும்.
ஆ,
அப்படி சரியாகலைன்னா வந்து என்கிட்ட கேளுங்க.
சரி,
இந்தாங்க
எவ்வளோம்மா கொடுக்கணும்?
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க.
என்கிட்ட அவ்வளோ இல்லையம்மா.
எவ்வளோ இருக்கு அப்பனா?
நூத்தி எண்பது ரூபா இருக்குமா?
சரி தாங்க, அப்புறமா வந்தா கொடுங்க. Thanks, போயிட்டு வாங்க.
சரிம்மா.
என்ன தாத்தா ஆச்சு?
வயிற்று வலி தடுக்கிறது, வயிற்று வலின்னு போனேன் ஒரு டாக்டர்கிட்ட. வலிக்கு உடம்புமா.
எந்த டாக்டர் தாத்தா? அது எந்த டாக்டர்?
சீதாலட்சுமி டாக்டர் மட்டும்.
அந்த டாக்டரா?
ஆமையா, ஆமையா.
அது ஒரு போலி டாக்டர்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
இப்ப எங்க இருக்காங்க?
இந்த காட்டுறேன் காட்டுறையா, வாங்கய்யா வாங்கய்யா. ஆமாய்யா.
என்ன சார், என்ன வேணும்?
இவ்வளவு நாள் எவ்வளவு நாள் எங்க இருந்த?
இங்கதான் இருந்தேன்.
எவ்வளவு நாள் உங்களை தேடி இருந்தோம்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உன் ஃபைல் எடு, ஃபைல் எடு.
எதுக்கு?
நீ எடு சொல்றேன்.
அதெல்லாம் என்னால எடுக்க முடியாது.
நீ எடு.
சரி இந்தாங்க இந்தாங்க.
உன் ஃபைல் எடுக்க சொன்னா உன் பெஞ்ச் வச்சுட்டு எடுக்கிற.
அதான் அதான் இது,
உன் ஃபைல் எடு.
இதான் அது,
உன் ஃபைல் எடுத்த ஆனு.
இதான் அதுன்னு சொல்றேன்.
கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிள், தேவாரம், தேவாரம், அரெஸ்ட்.
எதுக்கு?
மக்களே, யாரும் இந்த மாதிரி போலி டாக்டர் நம்ம நாட்டுல பல பேர் தெரியுறாங்க. நீங்க யாரும் என்ன மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது குறைகள் நோய்கள் எது இருந்தாலும் ஒரு நல்ல மருத்துவரை யாருன்னு தெரிஞ்சு அவங்கள்ட்ட போய் சரியான வைத்தியம் பார்த்து உங்கள் உடல்நிலையை சரி செஞ்சுக்கோங்க. நன்றி. வணக்கம்.